ஐயா அப்பா, அருமையான மாடு. ஆத்தாடி, ஐயோ அப்பா, ஏ தம்பி நல்ல மாடுடா. மாடு வெட்டி பை மாடு சூப்பர் வீரர் சூப்பர். விட்டுறாத, கதற கதற பிடிக்கிறானே, விட்டுறாத. ஆனா ரெண்டு சுத்து சுத்து தூக்கி எரியுமா இல்ல அதிர்தை போட்டுக்கிட்டு. ஐயோ அப்பா, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. செல்வம் அலி சிறுபா தங்க சுரங்கி அவர்களுக்கும்
Williams Lucky Studio 7 Dharmapuri, Ram super market T Max Dharmapuri.
Mullai Prakash மாடுப்பான். Mullai Prakash மாடு.
அனைத்து நபர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மயிலாப்பூர் நாகராஜன் மாடுப்பான். மயிலாப்பூர் நாகராஜன் மாடு புடிச்சு பாரு. மயிலாப்பூர் நாகராஜன் மாடு தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். SK hospital doctor Saravanan Ottapatti KGF Saravanan மாடுப்பான். Ottapatti KGF Saravanan மாடு. ஸ்டுடியோ 7 வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு.
அண்ணா மாடு
புலிசாரை மாடு ரிட்டன் மாடு.
மாடு
புலிசாரை சூப்பர் மாடு.
முன்னதான் சொன்னோம்
கடகராலி தினேஷ் முருகன் மாடு அமரன் பான்.
சார், ஒரு போர் போடுங்க சார் எல்லாத்தையும், அப்பதான் எல்லாரும் இறங்கி வருவாங்க. பேரிகேடு கீழே இறங்குங்க சார்.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கடகர அள்ளி கடகத்தூர் சரவணன் மாடு லியோ பிளாக் பான்.
எனர்ஜி ஏத்துறாரு தலைவர்.
புடிச்சு பாரு. அண்ணா ஒரு நிமிஷம் அப்படி லாக் பண்ணுங்க. ஒரு ஆள் ஒரு லாக் பண்ணுங்க தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. கரிய பக்கம் மாடு கொம்பன் பான். கொம்பன் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா, இவன் அருமையான வீரராச்சுங்க. மாடு பிடி
5.
வர்ற மாடு சேலம் மாவட்டம் கீர்பட்டி 6 படையப்பா. 6 படையப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஒதுக்கி கூட ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. என்ன பண்ணுங்க புடி தொட்டு பாரு. கொம்பு பிடிக்காதீங்க. அருமையான காலை, அருமையான வீரர். பிடிக்காது, நல்லா பிடி. வீரர் சூப்பர், காலை சூப்பர். விட்டுறாது, நல்லா பிடி. அருமையா சுத்துதுங்க மாடு. நல்ல முயற்சி. இந்த ஒரு படி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். வீரர் ஜெயிச்சார். விட்டு தம்பி, என்னடா ட்ரை பண்ற முடியலங்க. ட்ரை பண்றேன். அதே ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமை. ஐயோ அப்பா, தெரிக்க விடுது. ஆத்தாடிய மூளைக்கு போகாத பிடிப்பாங்க. மூளைக்கு போகாத போகாத என் பேச்சை கேட்டியா? வீரர் வெற்றி பெற்று இருப்பான். கவுன்சிலர் மாடு தம்பி, இதை யாரும் பிடிக்காதீங்க தம்பி. பாவம் கண்ணு விட்டு விட்டுறான். டேய் தம்பி, கண்ணு விட்டுடா, விட்டுருங்கடா.
ஹலோ
மலையூர் சங்கர் மாடு புல்லட்டு புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். நெக்ஸ்ட் நம்முடைய மனோஜ் ஸ்டுடியோ அவர்களுக்கும் மனமார்ந்த புரிஞ்சுப்பார் முனி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பார். ரமேஷ் மாடு தளபதி. புல்லட் தமிழ் அப்படியே அங்கிட்டு வாங்க. மாவட்டம் அங்காநல்லூர் ஒத்த வீடு ரமேஷ் மாடு தளபதி பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி. பாமக லாஸ்ட் 5 நிமிஷம். ஆனா அன்புமணி ராமதாஸ் பாமக தலைவர் சிறப்பாக ரத்னா சிட்பண்ட் உரிமையாளர் பரிசு கடை கண்டுபிடி. மாட்டுக்கு ஒரு ஓனருக்கு பரிசு கொடுத்துருங்க. மாட்டு கிடையாது. வீரர் மாட்டு கொடுத்துட்டுருங்க. வீரர் கிடையாது, மாடு பிடிக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு கொடுத்துருங்க. தருமபுரி கிங் அப்துல்லா மாடுப்பான். சேலத்து சிங்கம் காடு வெட்டிய நினைவாக வர்ற மாடு சேலம் ஓமலூர் பனங்காட்டு சக்தி மாரியம்மன் கோயில் மாடுப்பான். பனங்காட்டு சக்தி மாரியம்மன் கோமல் மாடு எமன் குருஸ் கெட்டவன். சேலம் மாவட்டம் ஓமலூர் பனங்காட்டு சக்தி மாரியம்மன் கோயில் மாடு. தொட்டு பாரு. கோயில் மாடையே கெட்டவன் வைக்கிறீங்க, நல்லவன்னு வைங்க. பேர் நல்ல பேரா வைங்க. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. பனங்காட்டூர் சக்தி மாரியம்மன் கோயில் மாடு. புரிஞ்சு பாரு, நல்லவன் பா. புரிஞ்சு பாரு, நல்லவனுக்கு நல்லவன். தொட்டு பாரு, தொட்டு பாரு. வாடா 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 வாடா. குலமங்கலம் வெள்ளையம்மாள் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடுபிடி வீரர் சின்ன உலகாணி சங்கையா கோயில் மாடு. ரோஜா போலாம் கட்டி சூப்பரா வந்துருக்கு. பிடிச்சு பாரு.
செட்டி ஜெயிற மாதிரி.
ஏ தம்பி பரிசு கொடுக்காதீங்க. அண்ணே பரிசு கிடையாது, பரிசு கிடையாது. மாடை விட்டு விடுங்க. பரிசு கிடையாது, விட்டுருங்க சார். இந்த மாடு மட்டும் வந்துருச்சு சார். இது போன பாரு.
அந்த தம்பி என்ன போற சார்? பாருங்க சார், அந்த தம்பியை வெளியேற்றுங்க.
சேலம் மாவட்டம் புகழ்பெற்ற செந்தாரப்பட்டி சேட்டு மாடுதான்.
தயவு செய்து யார் உள்ள போக, வெளியே போப்பா, அது இருக்கிறீங்க.
புரிஞ்சு தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க. அத்தாடி அருமையான மாடு. ரொக்க பரிசு விழா சிறப்பு அண்டா. தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை வாடா. புதுக்கோட்டை மங்கத்தையன்பட்டி கணேசன் கருப்பை மாடு பிடிப்பார். ஆத்தாடி தெரிக்க ஒரு பிடிப்பார். தொட்டு பார். வீரரை காலப்பத்தில பிடிப்பார். அருமையான மாடு தொட்டு பார். ஏ தம்பி மஞ்சள் போடாத, புடிங்க தம்பி, மஞ்சள் போட்டுட்டு இருக்கீங்க. பிடிப்பார், தொட்டு பார். வீர தமிழ் jalikattu பெரிய காந்தி சிறப்பு அந்த மாடு. புதுக்கோட்டை மங்கத்தையன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை மாடு. பிடிச்சு பாரு. அருமையான மாடு. செல்வா மாளிகையிடம் ஒரு தங்க நாணயம். சட்டமன்ற உறுப்பினர் கோவிசாமி எம்எல்ஏ சார்பாக 500. என்னங்க வல்லார தட்டி விடுங்க வேகமா. ஏ தம்பி நீ கொஞ்சம் வெளில போ. நீங்களே தொட்டு சுத்துறா வெளில போ தம்பி. வந்து பையனை கூப்பிடு.
ஆனா சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி சீக்கிரம் விட்டு விடுங்க. அடுத்த மட்டும் டவுசர் உக்குருக்குள்ள ஆத்தாடி ஆத்தே போதும்டா. jalikattu ஆனந்த மாடு, சேலம் மாவட்டம் வரகூர். jalikattu ஆனந்த தர்மபுரி விருமாடிப்பா. சூப்பர் மாடு. ஆத்தாடிய ஐயா அப்பா மாடு வெட்டி போயிட்டு ஆர்வத்துல மாடு வர தெரியாம சுத்துற ஐயா ஐயா கிருஷ்ணவள்ளி வருகிற வர இருக்கின்றோம். தருமபுரி மாவட்டம் பூச்செட்டிள்ளி அட்டாக் செவலப்பா. தாமரை செல்வன் மாடு அட்டாக் செவல. கொம்பு பிடிக்காத தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஆனா பரிசு கிடையாது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு. மோகன் பிரதர்ஸ் இலலிகம் மோகன் பிரதர்ஸ் மருதுபாண்டி மாடுப்பா. இலலிகம் மோகன் பிரதர்ஸ் மருதுபாண்டி மாடு. இன்னும் 2 மாடு மட்டும் எக்ஸ்ட்ரா, கடைசி 4 மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத நல்லா அப்படி இடையில தான் பிடிச்சேன். ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத நல்லா அப்படின்னு ஒரே ஒரு புடி மாடுபிடி மாடுதான் ஜெயிக்க. ஏன்னா நீ இடையில தான் பிடிச்ச. ஏ தம்பி விட்டு மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு கொடுத்துருங்க அண்டாவ. அந்த பேரை ஒண்ணு வெளியில விட்டுங்க. சிலம்பரசன் ஒன்றிய செயலர் பசுமை ஊராட்சி மன்ற தலைவர் ராமு மாடுப்பா. மாடு இந்த வீரர் தற்போது நல்ல மாடு பிடிச்சனால வீர தமிழ் jalikattu பரிசு ஆர்டிஓ மேடம் அவர் சார்பாக மெடல் வழங்கி கௌரவிக்க டிஆர்எஸ் சார்பாக மெடல் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. வர்ற மாதிரி தான் கடைசி jalikattu பிறகு டிஆர்எஸ் சார்பும் ஆர்டிஓ சார்பும்
பாலாஜி அடுத்த மேட்ச் ரெடி ஆயிடுச்சா? பாலாஜி கொஞ்சம் சீக்கிரமா ரெடி பண்ணுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் கொடுத்துருங்க. அந்த பணம் 2000 தம்பி வாங்கி அந்த பாயிண்ட கொடுத்துரு. 111க்கும் வாழ்த்துக்கள் கொடுத்தாச்சு. சப்ஜெக்ட் அப்படி நிப்பாட்டுங்க, முடிஞ்சு போச்சு. ஆனா ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் நிப்பாட்டுங்க. 2 நிமிஷம் இந்த மாட்டுக்கு அப்புறம், இந்த மாட்டுக்கு அப்புறம் அப்துல் அண்ணா 2 நிமிஷம். சூப்பர் மாடுங்க. அருமையான காலை, அருமையான வீரர். மாடும் நல்ல சூப்பர், வீரர் சூப்பர். மூக்கணாங்கயிற ஒழுங்கா வெட்டிடாம போட்டுட்டீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற. காலைல குளிச்சு பவுடர் அடிச்சானா அடிக்கலையா? ஆத்தாடி கோவத்தை பாரி அந்த மாட்டுக்கு. ராமு தருமபுரி மாவட்டம் முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தர் சார்பாக செங்கோட்டை ராமு மாடுப்பா.
தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் வீரரா காலை பத்தல புடிச்சு பாரு. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்க மொத்த பிடி. மங்கத்தேவன்பட்டி கணேசன் கருப்பையா மாடு கும்கி மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. தருமபுரி மாவட்டம் காமலாபுரம் சிவஞான மாடு ராவணன் பா. கொண்டு போறதுக்குள்ள கொண்டு போக மாட்டாங்க போல இருக்குங்க. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, தொட்டு பாரு. ஆஹா, இடையில மஞ்சள் கூட பரிசு குண்டா, பச்சை கலர் குண்டு நல்ல தக்காளி மாதிரி இருந்துட்டு ஒண்ணு நாலு jalikattu இழுத்து அணைச்ச உடம்பு இழைச்ச மாடு.
ஏங்க நாலஞ்சு போட்டீங்கன்னா பிரைஸ் இல்லைங்க. எல்லாம் கொண்டு விட்டு வெளியில போங்க.
தருமபுரி மாவட்டம் புளிச்சாறை குரூப்ஸ் புலிசாரப்பா. தருமபுரி புலிசாரை குரூப்ஸ் புலிசாரப்பா. புரிஞ்சு பாரு. போடுங்க சார், ஒண்ணு போடுங்க சார்.
போடுங்க சார், நல்லாவே போடுங்க.
அந்த குண்டு பையனை பார்த்து ஒண்ணு வச்சு விடுங்க சார். அருமையான வீரர் மாடுபிடி வீரர்னு கூப்பிடுறாங்க.
மாடு பிடிங்க, தைரியமாக மாடு பிடிக்கலாம்.
வீரத்தமிழன் jalikattu பிறவை காட்டாறு 10,000 10,000 ஒரு சோபா.
10,000 இல்ல 20,000 ரூபாய் கூட தரோம்.
புரிஞ்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர். கொம்பு பிடிக்கூடாது தம்பி, கொம்பு பிடிக்கூடாது. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
எல்லாம் கொம்ப தானே படிக்கிறாங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. 7 7 ஒரு குக்கர் இருப்பான். புடிச்சு பாரு. நடந்து போய் புடிங்க தம்பி, முடிஞ்ச புடிங்க. ஒரு குக்கர் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரே கலன் பத்தில புடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. ஹிட்லர் குரூப்ஸ் மாடு புடிச்சு பாரு. மாட்டோட ஓனர் உதவிக்க மாடு நல்ல மாடு புடிங்க, புடிச்சு பாருங்க தம்பி. ஒரு ஆள், ஒரு ஆள் முடிஞ்ச தொட்டு பாருங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. என்னென்ன பண்றாங்க பாருங்க. வா, உங்க ஐயப்பன் பெத்து விட்டு வேலை வெட்டிக்கு போகணும் பார்த்தா அப்படி எல்லாம் ஊர் சுத்தி தெரியுது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ரெண்டு பேர் பிடிச்சிட்டீங்க. மாட்டுக்கு தான் பரிசு. இவ்வளவு தூரம் ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டாவது குட்டி ரமேஷ் மாடுப்பா. பாகுபடி குரூப்ஸ் குட்டி ரமேஷ் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிங்க தம்பி. அருமையான வீரர். கொஞ்சம் மாடை பார்த்து கொம்பு பிடிக்க மொட்டை தம்பி குடிக்காத. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் பறக்க விடுது, பறக்க விடுங்க. சும்மா தெறிக்க விட்டுருச்சு மாடு.
குண்டை கூட உனக்கு கிடைக்காது. வெளில போய் மல்ல மாடு கொண்டு வந்து மிரட்டிட்டு இருக்கு. வெளில போய் மல்ல. சூப்பர், அருமையான கொடுக்காதீங்க. எல்லாரும் சாட்சி சொல்லி கனவு கண்டாரு. இல்லாம நீ பழைய காலம் செய்தி போயிட்டு இருந்துச்சு. வேலை வெட்டி போகுது. குரூப் 4 எக்ஸாங்க கொடுங்க. தெரியும்.